அனைவருக்கும் வணக்கம். குளிர்கால காசி யாத்திரை ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன். வர்ற 2024 டிசம்பர் 15ஆவது நாள் புறப்படுறோம். ஈரோட்லேருந்து புறப்படுறோம். சென்னையிலேருந்து வர்றவங்க இங்கே ஜாயிண்ட் ஆகிக்கங்க. வீடியோ முழுசாக பாருங்கள்.
Srikasiselvam YouTube channel Erode அனைவருக்கும் வணக்கம். நம்ம காசி யாத்திரைக்கு 2024 டிசம்பர் 15ஆம் தேதி போகிறதுக்கு ஒரு ப்ரோக்ராம் போட்டிருக்கிறோம். இது வந்து டிசம்பருங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக குளிர்காலம் தான். இந்தியா முழுவதும் குளிர்காலம் தான். ஆனால் காசியில் கொஞ்சம் கடுமையாக குளிர் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சொட்டர், பனிக்குள்ளா இது மாதிரி போட்டுக்கிட்டோம்னா, க்ளவுஸு, இது மாதிரி காலுக்கு சாக்ஸு இதெல்லாம் போட்டுக்கிட்டால் குளிர் அவ்வளோவா தெரியாது. ஆனால் கிளைமேட் வந்து ஊட்டி மாதிரி இருக்கும். ஆனால் நைட்லேயும் விடிய காலமும் 10 செல்சியஸ் 12 செல்சியஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா பாதுகாப்பான உடை அணிஞ்சிக்கிட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை. காசிக்கு வந்து வருஷம் ஃபுல்லாக போயிட்டு தான் இருக்காங்க பக்தர்கள். குளிர்காலம், வெயில் காலம், மழை காலம்லாம் பார்க்குறதில்ல. வருஷத்தில் உள்ள 12 மாதங்கள்லேயும் காசி யாத்திரைக்கு எல்லாருமே போயிட்டு வர்றாங்க. அதனால் வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரப்போகிறதில்ல. ஆனால் யார் வர பிரியமோ அவங்க வரலாம். எனக்கு குளிர் ஒத்துக்காது அப்படிங்கிறவங்க வந்து பயணத்தை வந்து தவிர்த்துக்கலாம். யாருக்கும் கட்டாயம் இல்லை. ஆனால் இந்த அடுத்த வருஷம் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் ஒரு டூர் இருக்குது. காசி யாத்திரை இருக்குது. காசி யாத்திரைனால இப்போ அயோத்தி இல்லாமல் காசி யாத்திரை கிடையாது. கண்டிப்பாக அயோத்தியோடு தான் நம்ம பண்ணுறோம். அதனால் வந்து 2025 மார்ச்சில் ஒன்று இருக்குது. அப்போ குளிர்காலம் முடிஞ்சு, அதாவது பிப்ரவரி முடிஞ்சு மார்ச்சில் கொஞ்சம் நல்லாயிருக்கும், கிளைமேட் நல்லாயிருக்கும். அதில் வந்து எல்லோரும் கூட்டிகிட்டு போக சொல்கிறாங்க. அதுலேயும் நீங்கள் வரலாம். அதுக்கு முன்னாடி இப்போ அவசரமாக இப்போ காசி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு முடிவு எடுத்தீங்கன்னா டிசம்பரில் ஒரு டூரு ஒரு 20 பேர் வந்தால் கூட நான் அவசியம் கூட்டிகிட்டு போகிறதுக்கு தயாராக இருக்கிறேன். எல்லாமே செகண்ட் கிளாஸ் ஸ்லீப்பரும் உண்டு, ஏசியும் உண்டு. எப்போதும் போல் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தான். வந்து எனக்கு ஃபோன் பண்ணி அது என்ன பேக்கேஜுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னுடைய ஃபோன் நம்பர் போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு ஃபோனில் கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லோரும் அவசியம் வாங்க. இந்த டூர் வந்து என்னென்ன ஊருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, முதல்ல வந்து வாரணாசிங்கிற காசி, பனாரஸ் மூணும் சேர்ந்து ஒன்று தான். அதாவது நம்ம முதல்ல காசி போகிறோம். காசியில் 2 நாள் இருந்துட்டு நேராக அங்கேருந்து அலகாபாத் போகிறோம். அலகாபாத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நாள் இருக்குது, அதே போதும். அதுக்கு அடுத்தது அப்படியே அயோத்தி. அயோத்தியில் ஒரு நாளுங்கிறதே அதிகம்தான். ராமர் கோயில் பார்க்குறோம், அவ்வளோதான். வேறு எந்த ப்ரோக்ராமும் இல்லை. சராயு நதி பார்வையிடுறோம். அங்கேருந்து போனோம்னா உங்களுக்கு கயாங்க, புத்த கயா மத்தியானம் சாப்பாட்டுக்கு அப்புறம் இதெல்லாம் பார்க்குறோம். ஆகவே இதுதான் டூரு. இது வந்து குளிர்கால யாத்திரை, குளிர்கால காசி யாத்திரைன்னு சொல்லலாம் இதை. அதனால் இதை புரிஞ்சுக்கிட்டு இதை வந்து இந்த திட்டத்தில் வர்றவங்க, வர விருப்பம் உள்ளவங்க வாங்க, அவசியம் வாங்க. எனக்கு ஃபோன் பண்ணி உடனடியாக பதிவு பண்ணலாம். இந்த இன்னையிலேருந்தே உங்களுக்கு பதிவு பண்ணுறோம். ஏன்னா டைம் இல்லை. ஏன்னா டிக்கெட் சீக்கிரம் தீர்ந்து போயிடுது, ஃபுல்லாகிடுது. வெயிட்டிங் லிஸ்ட் விழுந்தாலும் ஆர்ஏசி இருந்தாலும் போக வேண்டியதில்லை, வேஸ்ட்டு. அதனால் எல்லாருக்குமே கன்ஃபார்ம் ஆகணும்னா எவ்வளோ சீக்கிரம் என்னை தொடர்பு கொள்ளணுமோ தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். ஈரோடு Srikasiselvam.